తెలిసారు మిస్టర్ తినాలిరామంద మిస్టర్ తినాలిరామందారు మిస్టర్ తెలిపో రామ పాలే పో மிஸ்டர் தென்னாலி ராமன் பார்த்தாலே போதும் கல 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 பழபழ பழ பழம மைனர் வர்றாரு மோச பர்றாரு வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா புஷாரு புஷாரு மிஸ்டர் தென்னாளி

बरार बरार मिस्टर तेनाली रामंदा उशार उशार मिस्टर तेनाली रामंदा बरार बरार मिस्टर तेनाली रामंदा उशार उशार मिस्टर तेनाली रामंदा भाई बिट्टे सिर चाता नौई बिट्टे पोगो मिस्टर तेनाली रामन पाता पोधो पोदो भाई बिट्टे सिर चादा नौई बिट्टे पोगो मिस्टर तेनाली रामन

பக்கத்து வீட்டுக்கு ஒரு சூப்பர் பிகர் வந்துட்டு இருக்கு நல்ல வளர்ச்சி கோலம் போடுறது நாட்டு கட்ட புடிச்சு போடுற ஊடு கட்ட ஆஹா என்னடா மூஞ்ச தெரிய மாட்டேன் so check ah. uh <laughs> uh -huh. uh -huh. போச்சா திரும்ப நல்லா இருக்க இதை விட மோசமா இருந்தது நம்ம அப்பா மூஞ்சி மாதிரியே இருக்கு இந்த போட்டு உடைப்போம் ஓகே ஹாய் அடி நீரே என்ன பார்த்துட்டு பார்க்காம பொறியே என்ன கண்டுக்கவே மாட்டா எங்க அப்பா எதுக்கு பூச்செடி வளர்க்கிறான் வரேன்

அடி பாவி என்ன மதிக்கலன்னா கூட பரவாயில்ல இந்த செடிங்களை மதிச்சா திரும்பி பார்த்துக்கலாம் காலையில செடிக்கு தண்ணி ஊற்றி தொட்டிய தூக்கி வரையா உன் தலையை போடலான்னு தூக்கிட்டு வர உனக்கு ஒரு பிள்ளைய பத்தியே அவனுக்கு முப்பது வயசு ஆகுதே அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணான்னு ஒரு எண்ணம் கல்யாணம் பண்ணிக்கினு உனக்கு ஒரு தம்பி பாப்பா விளையாட கொடுக்கணும்னு தான் ரொம்ப நாளா நினைக்கிறேன் இந்த வயசுல இப்படி ஒரு எண்ணம் உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல உனக்கு ஐம்பதிலும் மாசை வரம் குத்துலன்னா வாயில இருந்து ரத்தம் வரும் உனக்கு டேய் தேங்காய் முத்துனா சட்னி டேஸ்டா இருக்கும் முத்துன தேங்காய் டேஸ்டா இருக்கும் நீ அழுவி போன தேங்காய் மரியாதையா கேக்குற எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைப்ப கவலைப்படாத மைசன் உனக்கு டைசன் மாதிரி ஒரு பொண்ணை பாக்குறேன்

கௌரவம் பாக்குறாரு குடுறான்னு நாயே மகனே நான் உங்க அப்பண்டா அதனால தான் சொல்கிறேன் எடுத்துகிட்டு போய் கொடு டே கொடுக்குறத பத்தி ஒண்ணு இல்ல இன்றைக்கி தான் குடி வந்திருக்காங்க ஒரு ரெண்டு நாள் ஆகட்டுவேன் மூஞ்சிலையே குத்துவேன் ரெண்டு நாள் கேப் விட்டா எவனாவது பூந்துருவான் நீ இமிடியேட்டாக எடுத்துகிட்டு போய் குடு என்னடா நட்டுற கையிலையே வச்சு நலையிற இதே மாதிரி படிக்கிற புக்கை கையிலே வச்சு அலைஞ்சிருந்தா பாஸ் பண்ணியிருப்பியாடா ஏ செக் வச்சுட்டு வேலையை செய்யிட நான் இவனுக்கு அப்பாவா மாமாவான்னு தெரியல ரெண்டோ ஒன்று தான் போ போறேன்டா போறா என்ன நடக்க போதும் ஒரு லெட்டர் குடுக்கலான்னு வந்திருக்கேன் போஸ்ட்மேனா யூனிஃபார்ம்ல மாத்திட்டாங்களா போஸ்ட்மேன் வீட்டுல குடியிருக்கேன் என்ன லெட்டர் லவ் லெட்டர் லவ் லெட்டர் சாக போற வயசுல உனக்கு லவ்வா ஏமா ஒரு லெட்டர் குடுங்க வந்தா என்ன எதிர விசாரிக்காம இப்படி தாடிறதா இந்த லெட்டர் நான் எனக்காக கொடுக்கல என் பையன் சார்பா குடுக்க வந்தேன்டா ஐயய்யா இப்ப எதுக்கு அடிக்குற ஏய் ஐயோ உன் மூஞ்சி இப்படி இருக்கே உன் பையன் மூஞ்சி எப்படி இருக்கும் இதுக்கு தான் நான் அவங்க சொன்னேன் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் என்ன அனுப்புறானே பையன் சொன்னா இங்க வா

நீ சக்சஸ் பண்ற பண்ணி தொலைக்கிற உன்னை பெற்றதுக்கு நான் இன்னும் என்ன என்ன பண்ணணும்னு தெரியலையே என்ன பண்ணலாம்

உனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை அதானே உன் பிரச்சனை என் பையன் சொன்ன நீச்சனா அவர் மகன் முருகன் அவர் தான் என் மகன் சொன்னான் என்று சொன்னேன் உனக்கு திருமணம் நேரம் கூடி விட்டது மாப்பிள்ளை உன் வீட்டை தேடி வரப்போகிற

எனக்கு ஏற்கனவே கேஸ் ஸ்டபுள் இருக்கிறது உனக்கு திருமணம் ஆகட்டும் நான் ஒரு ஃபுல் கட்டு கட்டி விடுகிறேன் மரட்டுமா குழந்தாய் குழந்தாய் மறந்து விடாது வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை வெள்ள பேண்ட்டும் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை வெள்ள சட்டை எப்படி ஒர்க் அவுட் ஆயிடும் பேண்ட் வெல்ல சட்டை இன்னும் பண்ணிட்டு அழகா இருக்கு என்ன தூரத்துல யாரோ ஒரு ஒருவேளை கிட்ட பார்வை கிடையாது என்னங்க யாரங்க பாக்குறீங்க ஒரு சாமியாரு நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரு கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்ல ஒரு வரும்னு சொன்னாரு அவருதான் தேடிட்டு இருக்கேன் இந்த மாத்தி சொல்றா சாமியார் சொன்னது வெள்ளை பேண்ட் கருப்பு சட்டையா இல்ல கருப்பு பேண்ட் வெள்ளை சட்டையா கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன் என்னங்க நீங்க எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு அந்த சாமியார் ரெண்டு வாட்டி தெளிவா சொல்லிட்டு போனார் கருப்பு சட்டை தான் வெள்ள பேண்ட் தான்

நீ மார்கழி மாச நாய் மாதிரி லோல லோலோன்னு அலையிற பக்கத்து வீட்டுக்கு யார் வந்தாலும் காதல் கடிதாச்ச கொடுக்குற ஆனா அவங்க வீட்டை காலி பண்ணின்னு போறதா மிச்சமா இருக்கு அதனால கடைசியா நான் ஒரு ஐடியா சட்டுமா போதும் நீ மூடு நான் சொல்றபடி கேளு ராத்திரி அந்த பொண்ணு தூங்கினதுக்கு அப்புறம் நைஸா தூக்கிட்டு வந்துரு நான் அப்பவே தாலி கட்டிடுறேன் ஏன் சார் இருட்டுல தாலி கட்டினா யாரு வரதட்சணை கொடுக்கறது பகல்ல எனக்கு யாரும் பொண்ணு கொடுக்காத பத்தி நான் ஃபீல் பண்றேன் ராத்திரி வரதட்சணை கொடுக்காத பத்தி ஃபீல் பண்றியா போடா சொல்றத சைடா போடா மூஞ்சிலே குத்து போடா மை சன் மை சன் சீக்கிரம் வா ஏய் நான் சுடுகாட்டல இருந்தவர ஆ தூக்கிடுவியா இன்னைக்குதான் நீ அப்பா சொன்ன வேலை கரெக்டா பண்ணிட்ட மை உனக்கு மூணு வயசு இருக்கும்போது போது கமர வேணும்னு கேட்பேன் நான் கடைக்கு போய் கடைக்காரனுக்கு தெரியாம நைசா எடுத்து வந்து கொடுத்துருவேன் உனக்கு பதிமூணு வயசு இருக்கும்போது நீ சைக்கிள் வேணும்னு என்கிட்ட கேட்டேன் ரோட்ல நின்று சைக்கிளை யாருக்கும் தெரியாம உனக்கு கொண்டாந்து கொடுத்தேன் இப்போ உனக்கு முப்பது வயசு இருக்கும்போது பக்கத்து வீட்டு பெண்ணு வேணும்னு கேட்டேன் யாருக்கு தெரியாம தூக்கிட்டு வந்துட்ட பாரு பாரு நிறுத்து எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்தான கொடுத்த காசு கொடுத்த வாங்கிட்டு வந்து கொடுத்த திருட்டு கோட்டு மைசன் இனிமேல் என்னை திட்டாதீங்க இதெல்லாம் கிரைன் வச்சு தூக்கிட்டு வர வேண்டிய உடம்பு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்க தெரியுமா சரி நாய இனிமே நான் உன்னை திட்ட மாட்டேன் நீ எனக்கு நல்லா செஞ்சிட்ட மைசன் டைத்தை வேஸ்ட் பண்ணாம இந்த தாலியை கழுத்துல கட்டுங்க பெரு <laughs> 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 டேய் ஐ 16 பெட்ட பெரியவாழை எப்பறா வாழுது? தெருவுல தான்டா வாழ்றோம். சரி, போர்வை எடு. யாalu பூஞ்ச நான் பார்க்கணும். மைசன், நீ கட்டின தாலிய கையில பிடிச்சுக்க. நான் யாருக்குத் தெரியாம போர் இழுத்துறேன். பாரு மைசன், டேய் நீ முதல்ல பாறா. ஆ! ஆஹா! டேய் அடிங் நிறா யாரா இது பொண்ணு மைசன் ஏண்டா யால தூக்கிட்டு வாடானா வேற ஒருத்தர் ஏண்டா தூயிட்டு வந்த நாயே மைசன் டென்ஷன்ல ஆள் மாறிச்சு வேலக்காரிய தூக்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன் என்ன மன்னிச்சிடுங்க மைசன் ஏண்டா மன்னிச்சிருன்னு சர்வ சாதாரணமா சொல்றியேடா அப்பவே நான் மூஞ்ச பாக்குறேன்னு சொன்னதுக்கு கட்டா தாலியேன்னு ஒரு வேலைக்காரிய என் தள்ள கட்டியடா பண்ணாட பரதேசி ஏண்டி

भर वरार वर्रु तेनाली तिनाली रामंदा होशियार होशियार बिस्टर तेनाली रामंदा परर्र बर्रु बिस्टर तेनाली रामंदा होशियार होशियार बिस्टर तेनाली रामदा